Welcome friends, welcome to Sheela ideas. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது என்னென்னா என்னுடைய மாடித்தோட்டம். இங்கே பார்த்தீங்களா, நல்லா அழகாக சின்ன சின்ன பக்கெட்ஸில் எவ்வளோ அழகாக செடி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த பெயிண்ட் அடிக்கிற பக்கெட், இந்த மாதிரி நம்ம வீட்டில் துணி வாங்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பேக்ஸ், அந்த மாதிரிலாம் நம்ம செடி வைக்கலாம். இங்கே பார்த்தீங்களா பிரியாணி பக்கெட், இதுலேயும் நான் செடி வச்சுருக்கேன், மஞ்சள் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் க்ரோ பேக்ஸில் வச்சுக்கலாம். பெரண்டை உடலுக்கும் ரொம்ப நல்லது, வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. நான் வந்து இதில் இந்த 1 லிட்டர் பாட்டிலில் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம துணி கடையிலேருந்து வாங்கின்னு வர துணியில் கொடுக்குவாங்க கவர். அந்த கவரில் நான் வந்து மல்லிகைப்பூ செடி வச்சுருக்கேன். அதே மாதிரி அதுலேயே எலுமிச்சை செடி வருது. நான் உரத்துக்காக எலுமிச்சை போட்டேன், அது செடியாக வளருது. நான் வந்து பிடுங்கி வேறு இடத்துல வைக்க போகிறேன். இது வந்து நான் வந்து வளர்ந்துருந்த மஞ்சள் செடி வச்சுருக்கேன். அதுவும் அது வந்து எப்பவுமே காஞ்சி தான் வளரும், காயுது வளரும். அதாவது வெங்காயம் வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி நிறைய செடி இது வச்சு பாருங்கள். உங்களோட வீட்டில் இருக்கிற சாதாரண பொருளால் நீங்கள் வந்து க்ரோ பேக்ஸ் யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்களா, நல்லா தழைச்சின்னு வருது. செம்பருத்தி செடி நல்லா எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து இதுக்கு வந்து நம்ம அந்த அரிசி கப்பி, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த செடிக்கு பக்கத்தில் வர புல்லு, இது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு பார்த்தீங்களா, நான் பிடுங்கிட்டேன். இந்த துளசி செடியில் அதே வந்தது, விதை விழுந்து அது வந்தது. பிடுங்கிட்டு மண்ணில் போட்டோம்னா அது உரமாக மக்கி செடிக்கு நல்ல உரமாக மாறும். இருங்க பார்த்தீங்களா, சைடில் நான் வந்து முட்டை ஓடு போட்டிருக்கேன். அது நல்லா மக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த மாதிரி மக்கி செடி வந்து நல்ல உரமாகும், நல்லா தழைச்சின்னு வரும் செடி. இந்த மாதிரி செடி சைடில் வளர்கிற பில்லு இதை பிடுங்குறங்க. பிடுங்கிட்டு நீங்கள் வந்து செடிங்களுக்கு போடலாம். Thank you viewers. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.